இயேசு உன் பாவங்களுக்காக, உன்னுடைய சாபங்களுக்காக இயேசு ஒருவரே அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
உன்னுடைய சாபங்களுக்காக, இயேசு ஒருவரே அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கு ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
இன்றைக்கு அவர் அற்புதங்களை செய்கிறவர்.
இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவர்.
அவர் பேர் அதிசயமானவர்.
அவருடைய பெயர் அதிசயமானவர்.
இந்த உலகத்துக்கு ஒளி என்று உரைத்தவர்.
இந்த உலகத்துக்கு ஒளி என்று உரைத்தவர்.
அவர் மட்டும்தான் ஒளி.
அவர் மட்டும்தான் ஒளி.
அவர் மட்டும்தான் ஜீவன், எல்லா உயிர்களுக்கு அதிபதியாக இருக்கிறவர்.
அவர் ஒருவரே எல்லா உயிர்களுக்கும் அதிபதியாக இருக்கிறவர்.
இயேசு சர்வ சிருஷ்டியாக இருக்கிறவர்.
இயேசு சர்வ சிருஷ்டியாக இருக்கிறவர்.
அவர் ஒருவரே கர்த்தாதி கர்த்தராக இருக்கிறவர்.
அவர் ஒருவரே கர்த்தாதி கர்த்தராக இருக்கிறவர்.
உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்கள் கையின் கொடுமைகளை விட்டு மனம் திரும்புங்கள்.
உங்கள் கையின் கொடுமைகளை விட்டு மனம் திரும்புங்கள்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்க கண்ணீர்கள் மாறும்.
உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
உங்க முகத்தில் இருக்கிற துக்கங்கள்
உங்கள் முகத்தில் இருக்கிற துக்கங்கள் சந்தோஷமாக மாறும்.
சந்தோஷமாக மாறும். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள்.
இயேசு உங்களை அதிகமா நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
பிரார்த்தனை இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை